நெல்லித்தோப்பு தொகுதியில் அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் ஆசியுடன் தொகுதி தலைவர் விஜயராஜ் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறார். சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆலோசனைப்படி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள், தொகுதி மக்களின் தேவைகளை அறிந்து அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் உதவியுடன் போர்க்கால அடிப்படையில் சேவை செய்து வருகிறார். குறிப்பாக கேசி நகர் மக்களுக்கு கழிப்பிட வசதி ஏற்படுத்தும் வகையில் பழமையான கட்டடங்களை இடித்து உலகத்தரம் வாய்ந்த கட்டடம் கட்டுவதற்கு விரைவாக கட்டி முடிப்பதற்கு உறுதுணையாக இருந்தார். கேசி நகர் மக்கள் அமைச்சர் ஜான்குமார் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் அவர்களுக்கும் தொகுதி தலைவர் விஜயராஜ் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்து வாழ்த்து கூறினார்கள். அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் ஆகியோர் உதவியுடன் தொகுதி மக்களின் தேவைகளை அறிந்து சேவை செய்து வருவது பாராட்டுக்குரியது என்று பொதுமக்கள் கூறினார்கள்.